சூழியல் என்று சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, விரிவுபடுத்துறாங்க. அதுல 17 கிராமங்கள் முழுவதுமா பாதிக்கப்படுது. அது வருவாய் கிராமங்கள்லாம் அப்போ எவ்வளோ இடம் இருக்குன்னு பார்த்துடுங்க. 17 வருவாய் கிராமங்கள். அதனால குமரி மாவட்டமே ஏற்கனவே குறைந்த ஒரு பரப்பளவு உள்ள மாவட்டம்தான். அந்த பரப்பளவு உள்ள மாவட்டத்திலையும் இவங்க இந்த 17 வருவாய் கிராமங்களையும் அதுக்குள்ளே சேர்த்துட்டால் இந்த மக்கள் அடிப்படை வாழ்வாதாரம் எல்லாம் சிதைஞ்சிரும். எனவே அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. நம்ம எம்எல்ஏக்கள் எல்லாம் சொன்ன மாதிரி 0 பாயிண்ட் வரலையும் நிறுத்திக்கணுங்கிறது தான் எங்கள் கோரிக்கை. அதை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. கேரளாவில் இந்த மாதிரி ஒப்புதல் கொடுத்திருப்பதாக கேள்விப்படுகிறோம். எனவே கன்னியாகுமரி மாவட்டத்திலும் அந்த 0 பாயிண்ட் லெவலில் முடிச்சிட்டு இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான். ஏன்னா குமரி மாவட்டத்தில் விவசாயத்தை தவிர வேற எந்த வருமானமும் இல்லை. இப்போ அண்டி தொழிற்சாலையிலே பாதி மூடி கிடக்கு. அதே மாதிரி பார்த்தா விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால் அவங்க அதெல்லாம் எடுத்துட்டாங்கன்னா குமரி மாவட்டமே அழிஞ்சு போகும். அதனால் அதை எடுக்கக்கூடாதுங்கிற கோரிக்கையை நாங்கள் எல்லா எம்எல்ஏக்கள்லாம், தம்பி பிரின்ஸ் வந்திருக்காரு, அண்ணாச்சி ஆஸ்டின் வந்திருக்காரு, தம்பி ராஜேஸ்வரன் மாவட்ட தலைவர் வந்திருக்காங்க, முருகேசன் வந்திருக்காங்க, கட்பட்டு வந்திருக்கு, ஏசிசி ரமணி வந்திருக்கா, எல்லாரும் நம்ம தம்பியில் எல்லாரும் வந்திருக்காங்க. ஒட்டுமொத்த மக்களின் குரல் இது. அதனால் நிச்சயமாக அரசாங்கம், நமது மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்தோடு தொடர்பு கொண்டு அதை நிறுத்த வேண்டும். கேரளா அரசாங்கம் அப்படி தான் செய்திருக்கு. மாநில முதல்வரும் அதில் தலையிட்டு வன இலாகா அமைச்சர் சீனிவாசன் அவர்களும் அதில் கலந்து அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்கள் அரசாங்கத்திடம் பேசுவோம். எல்லாரும் 6 எம்எல்ஏயும் ஒரு எம்பியும் போய் பேசுவோம். ஒரு தடவைக்கு 2 தடவை பேசுவோம். அதன் மீறி போனால் ஜனநாயக ரீதியில் போராடுவோம். ஜனநாயக ரீதியில்
குறிப்பாக காணியின மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, எல்லாரும் பாதிப்பாங்க.
இல்ல, காணியின மக்களுடைய பாதிப்பு.
அவங்க பாதிப்பு ஜாஸ்தி. ஏன்னா அவங்களுக்கு வேற ஆதாரம் கிடையாது.